அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, YONO SBIயில் வந்து ஃபஸ்ட் டைம் வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் எப்படி பண்ணுறதுன்னு சொல்லி பார்க்கலாம். இந்த வீடியோவில் நான் வந்து எப்படி ஃபஸ்ட் டைம் YONO SBIயில் ரெஜிஸ்டர் பண்ணுறேன்னு சொல்ல போகிறேன். இதோட கம்ப்ளீட் ப்ராசஸ் தான் வந்து இந்த வீடியோவில் இருக்க போகுது. ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த இப்போ YONO SBIயில் ஃபஸ்ட் டைம் ரெடி பண்ணால் இந்த வீடியோ வந்து ஃபஸ்ட்டு வந்து கடைசி வர பாருங்கள். இந்த வீடியோ பார்த்தாலே வந்து நீங்கள் ஈஸியாக வந்து YONO SBIயில் வந்து ரெஜிஸ்டர் பண்ணிடலாம். இதில் காட்டுற கம்ப்ளீட் ப்ராசஸை வந்து நீங்கள் பார்க்கலாம். சரி வாங்க போகலாம். ஃபஸ்ட்டு வந்து ப்ளே ஸ்டோரை, உங்கள் ஃபோனை ப்ளே ஸ்டோரை வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணிட்டு வந்து சர்ச் ஆப்ஷனை போய் YONO SBIன்னு சொல்லி சர்ச் பண்ண ஆரம்பிங்க. அதை பண்ணால் YONO SBI வந்து அப்ளிகேஷன் வந்து கிடைக்கும். அதோட லிங்க்கு கூட நான் டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுக்குறேன். அது போனோடனே வந்து அதை வந்து இன்ஸ்டால் பண்ணோடனே வந்து அது ஓப்பன் கேட்கும். அந்த ஓப்பன் ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த ஓப்பன் ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணதுக்கப்புறம் இப்போ நீங்கள் பார்க்குறீங்களா, அது மாதிரி ஒரு இன்டர்ஃபேஸ் வரும். First time registration in YONO SBIன்னு கேட்டு you will see the option வந்து ரெஜிஸ்டர் நவுன்னு வரும். அது சிம்பிளி வந்து அந்த ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து it will ask the வந்து பர்மிஷன் வந்து கேட்கும், அலோ இட்டா இல்லையான்னு. அதுக்கப்புறம் வந்து then it will ask to verify your mobile number. Mobile number எதுனா வந்து உங்கள் SBI அக்கௌண்ட்டோட வந்து எந்த மொபைல் நம்பர் கொடுத்துருக்கீங்களோ அதை வந்து செலக்ட் பண்ணணும். இது அந்த மொபைல் நம்பர் சிம் 1ஆக இருந்தால் சிம் 1 செலக்ட் பண்ணுங்கள். அந்த மொபைல் நம்பர் சிம் 2வாக இருந்தால் சிம் 2 செலக்ட் பண்ணிட்டு நெக்ஸ்ட் ஆப்ஷன் வந்து கொடுங்க. அது திரும்ப வந்து அது வந்து பர்மிஷன், திரும்ப பர்மிஷன் கேட்கும்போது வந்து அதையும் வந்து அலோவ் வந்து கொடுத்துருங்க. இப்போ மொபைல் நம்பர் வெரிஃபை ஆக வந்து ஒரு 60 செகண்ட்ஸ் ஆகும், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். மொபைல் நம்பர் வெரிஃபை ஆனதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு மொபைல் நம்பர் வெரிஃபைன்னு சொல்லி டெக்ஸ்ட் மெசேஜ் கூட வரும், அதையும் வந்து வச்சுக்கோங்க. இப்போ வந்து create your SBI net bank internet banking சொல்லி எழுதி வந்து ப்ரொசீட்னு ஒரு பட்டன் வரும். உடனே அந்த ப்ரொசீட் பட்டனை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு ஆப்ஷன் வந்து கேட்கும், எஸ் ஐ அக்ரின்னு சொல்லிட்டு அதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து உங்ககிட்ட வந்து ரெண்டு ஆப்ஷன் வந்து கேட்கும். Register for YONO SBI with ATM கார்டுன்னு ஒன்று கேட்கும், ரெஜிஸ்டர் வித் அக்கௌண்ட் டீட்டெயில்னு கேட்கும். ஏடிஎம் கார்டுனா வந்து நீங்கள் இங்கேருந்தே வீட்டிலேருந்தே வந்து ஏடிஎம் கார்டை வச்சு எல்லாமே வந்து YONO SBIயில் வந்து ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம். அக்கௌண்ட் டீட்டெயில் நீங்கள் செலக்ட் பண்ணிங்கன்னா நீங்கள் வந்து ஃபைனல் ப்ராசஸ்க்கு வந்து நீங்கள் பிரான்ச்சுக்கு வந்து போய் ஆகணும். ஏன்னா அந்த பிரான்ச்சுக்கு வந்து ஒரு ஓடிபி மாதிரி போகும். அது பண்ணால் வந்து அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் வந்து பண்ண முடியும். அதனால நமக்கு எதுக்கு ஃபஸ்ட் ஆப்ஷனே போயிடலாம், register for YONO with my ATM கார்டுனே போயிடலாம். அது போனதுக்கப்புறம் வந்து ஒரு நியூ ஸ்க்ரீன் வந்து அப்பியர் ஆகும். அதில் வந்து உங்கள் SBI account number வந்து காட்டும். அது கரெக்டாக இருந்தால் அது கரெக்டாக செக் பண்ணிவிட்டு வந்து நெக்ஸ்ட் ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் வந்து ஒரு ஓடிபி வந்து உங்கள் மொபைலுக்கு வந்து வரும். அந்த ஓடிபியை வந்து வந்ததுக்கப்புறம் வந்து அந்த ஓடிபி வந்து என்டர் பண்ணிட்டு வந்து சப்மிட் வந்து கொடுத்துக்கோங்க. இப்போ வந்து இன்னொரு ஸ்க்ரீன் வந்து ஓப்பன் ஆகும். அதில் வந்து உங்களோட சிஐஎஃப் நம்பர் வந்து காட்டும். அதையும் வந்து கரெக்டானு பார்த்து செக் பண்ணிக்கோங்க. இப்போ உங்களுக்கு ஒரு 3 ஆப்ஷன் வந்து இருக்கும். உங்கள் அக்கௌண்ட்டை வந்து நீங்கள் வியூ பண்ணலாமா, இல்லை எந்த ரைட்ஸும் வேண்டும் வேணாமா, இல்லை ஃபுல் ரைட்ஸ் வேணுமா அப்படின்னு சொல்லி கேட்கும். நீங்கள் ஃபுல் ரைட்ஸை வந்து மூணாவது ஆப்ஷன் லாஸ்ட் ஆப்ஷனை வந்து செலக்ட் பண்ணிட்டு வந்து நெக்ஸ்ட் வந்து கொடுத்துருங்க. இப்போ வந்து ஏடிஎம் கார்டோட டீட்டெயில்ஸ் வந்து கேட்கும். ஏடிஎம் கார்டோட டீட்டெயில்ஸ்னால் வந்து லாஸ்ட்டு எங்ககிட்ட SBIயோட ஏடிஎம் கார்டோட லாஸ்ட்டு 6 டிஜிட் வந்து கேட்கும். அதை வந்து கவனமாக வந்து பார்த்து போட்டு நெக்ஸ்ட்டு வந்து கொடுத்துருங்க. அது கொடுத்ததுக்கப்புறம் வந்து ஏடிஎம் கார்டோட பின் நம்பர் வந்து நீங்கள் கேட்கும். நீங்கள் ஏடிஎம்மில் பணம் எடுக்க போடுவீங்கன்னா அந்த பின் நம்பரையும் வந்து போட்டு என்டர் கொடுத்து சப்மிட் வந்து கொடுங்க. கொடுத்ததுக்கப்புறம் வந்து set internet banking details வந்து கேட்கும். இன்டர்நெட் பேங்கிங் டீட்டெயில்னால் வந்து ஒன்றும் இல்லை, யூசர் நேமும் பாஸ்வேர்டும் வந்து செட் பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்கள் யூசர் நேமும் வந்து ரேண்டமாக இப்போ எக்ஸாம்பிளாக நான் காட்டுறேன் அது மாதிரி செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்புறம் பாஸ்வேர்டு வந்து நான் இதில் காட்டுற மாதிரியே வந்து எக்ஸாம்பிளாக வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா வந்து ஒரு சிம்பிள் வந்து இருக்கணும், நம்பர் இருக்கணும், கேபிட்டல் லெட்டர் இருக்கணும், ஸ்மால் லெட்டர் இருக்கணும், எல்லாம் சேர்ந்து கம்பைண்டாக வந்து பாஸ்வேர்டு பண்ணிக்கணும். யூசர் நேமும் பாஸ்வேர்டு என்டர் பண்ணதுக்கப்புறம் பாஸ்வேர்டு வந்து திரும்ப வந்து கேட்கும். அந்த பாஸ்வேர்டு வந்து நீங்கள் மேலே என்ன போட்டிங்களோ அதே மாறாமல் வந்து கீழே வந்து போட்டு கன்ஃபார்ம் வந்து கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் வந்து கன்ஃபார்ம் போட்டதுக்கப்புறம் உங்கள் யூசர் நேம் பாஸ்வேர்டு ஜென்ரேட்டட் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு டெக்ஸ்ட் மெசேஜும் வந்து வந்துடும். இப்போ கீழே வந்து ரைட் கார்னர் வந்து செட்டு எம்பின்னு சொல்லிட்டு வந்து எழுதி வரும். கொஞ்சம் டவுன் பண்ணிட்டு வந்து நெக்ஸ்ட்டு வந்து கொடுங்க. நான் நெக்ஸ்ட்டு டவுன்லோட் பண்ணதுக்கப்புறம் எம்பினை வந்து செட் பண்ணுறதுக்காண்டி வந்து ஒரு விண்டோ வந்து ஓப்பன் ஆகும். அதில் வந்து 6 டிஜிட்டில் வந்து ஒரு எம்பினை வந்து செட் பண்ணணும். அது எதனால வந்து செட் பண்ணிக்கோங்க. ஆனால் வந்து அதை வந்து மறக்காமல் வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. அதை செட் பண்ணதுக்கப்புறம் இந்த எம்பினை வந்து கன்ஃபார்ம் பண்ணுறதுக்கு வந்து உங்களுக்கு மெசேஜுக்கு வந்து திரும்ப வந்து ஓடிபி வந்து வரும் மொபைலுக்கு. அந்த ஓடிபி வந்து போட்டதுக்கப்புறம் வந்து நெக்ஸ்ட்டு கொடுத்துருங்க. நெக்ஸ்ட்டு கொடுத்ததுக்கப்புறம் உங்களுக்கு வந்து மெசேஜ் வந்து வந்துடும், கங்க்ராச்சுலேஷன் you are successfully ரெஜிஸ்டர்னு. உங்கள் மொபைல்லேயும் வந்து மெசேஜும் வந்துடும், இந்த you know அப்ளிகேஷன்லேயும் வந்து வந்துடும். அதுக்கப்புறம் வந்து ஓகேன்னு வந்து கொடுத்துருங்க. இப்போ வந்து டேரெக்டாக வந்து YONO SBI வந்து லாகின் பேஜுக்கு வந்து போயிடும். லாகின் பண்ணதுக்கப்புறம் இந்த எம்பின் வந்து ஃபஸ்ட்டு கேட்கும். எம்பின்னை போட்டோடனே வந்து அது டேரெக்டாக வந்து உங்களை வந்து YONO SBIக்கு வந்து உள்ளே வந்து கூட்டிகிட்டு போயிடும். இப்படி தான் வந்து YONO SBIயில் வந்து ஃபஸ்ட் டைம் வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் வந்து பண்ணணும். நீங்கள் இந்த ப்ராசஸ் பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். நன்றி.